வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாரத்தான் நடத்தக்கூடிய முக்கிய நோக்கமே வந்து மனநல பற்றின ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணது தான். ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 141 கோடி. ஆனால் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15% மக்கள் இதில் வந்து மன ரீதியான பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 14 கோடி மேற்பட்ட மக்கள் வந்து மன ரீதியான பாதிப்பில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கேப் வந்து 80 to 90%, அதாவது மன ரீதியான பாதிக்கப்பட்டாலும் கூட அவங்களுக்கு மருத்துவம் எடுத்துக்கிறதுல வந்து வெறும் 10லேருந்து 20% மக்கள் மட்டும்தான் மருத்துவம் எடுத்துக்கிடுறாங்க. 80லேருந்து 90% மக்கள் இந்த மன ரீதியான பிரச்சனைக்கு எந்த வித மருத்துவமே எடுத்துக்கிட்டதில்லை. இதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மனநலை பற்றின ஒரு மூட நம்பிக்கை, மனநலை பற்றின அறியாமை, இப்படி வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணுமா அப்படிங்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ இதெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன ரீதியான பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 7% குழந்தைகள் வந்து மன ரீதியான பாதிப்பில் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து இந்தியாவில் நடத்தக்கூடிய நேஷனல் சூசைட் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரீசெண்டாக 2022 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதிலுடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தற்கொலை எண்ணம் வந்து தற்கொலை பண்ணக்கூடியதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% இருக்குது. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 9 ஆயிரத்தில் 1 லட்சத்தில் 9 பேர் தான் தற்கொலை பண்ணுறாங்க. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தில் 12% ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கொரோனாவுக்கு முன்னாடி வெறும் வந்து 9.7% இருந்தது. இப்போ வந்து 12% அந்த மன ரீதியான இந்த தற்கொலை எண்ணம் கூடியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது இளைஞர்கள் வந்து 20 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து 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 தற்கொலை தான். ஒரு காலத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி யங் ஏஜில் உள்ளவங்க இறக்கிறதுக்கு என்ன காரணம், ஃபஸ்ட்டு வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் தான் இறப்பாங்க, ரெண்டாவது தான் சூசைட். இப்போ இந்த 2022 கூட சர்வே படி பார்த்தோன்னா அவங்க இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தற்கொலை இளைஞர்கள் வந்து. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து மனரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது. இவங்களுக்கு எல்லாமே வந்து சிகிச்சைகள் எடுக்கணும். வந்து மனம் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி வந்து நம்ம உடல் நலம் காக்கிறோமோ அதே மாதிரி மனநலத்தையும் காக்கணும். நாணயத்தின் ரெண்டு பக்கம், ஒன்று வந்து உடல் நலம், அதே மாதிரி மனநலம். மனநலத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். நம்ம வந்து மனநலத்தை வந்து பேணி காக்கணும். அதை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணதுக்காக தான் இந்த மேரத்தானே நாங்கள் நடத்துகிறோம்.
இளைஞர்கள் வந்து மன அழுத்தத்தில் இருக்காங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாத மாதிரியான இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்?
ஸோ மன அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய குழந்தைங்க எப்படி பண்ணணும், ஸ்கூல் சில்ட்ரனை பொறுத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, அதனால் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, அதனால் அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். சார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி சில போதை வஸ்துக்கள் கூட அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு.
ஸோ அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளோட ரொம்ப அவங்க வந்து ஒரு கம்யூனிகேஷன் வைக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும், பழகணும். ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் அவங்கள பற்றி எப்படி நடவடிக்கைகள் வந்து கேட்கணும். கேட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி மன அழுத்தங்கள் இருந்தால் என்ன மாதிரி எங்களை மாதிரி மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணலாம், இல்லைன்னா மனநல ஆலோசனைகள் பண்ணலாம். அது போக வந்து நிறைய ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி யோகா, எக்ஸசைஸே என்ன செய்யணும்னா நிறைய மன அழுத்தத்தை குறைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எக்ஸசைஸ்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணக்கூடாது, அதாவது ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் போதும். எக்ஸசைஸ் எவ்வளோ நாள் பண்ணால் எது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். வாரத்தில் 5 நாள் பண்ணால் போதும். தொடர்ந்து ஒரு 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 3 மாதம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா அது மன அழுத்தத்தை குறைக்கும், டென்ஷனை குறைக்கும், டிப்ரெஷனை குறைக்கும், அது வந்து ப்ரெஷரை குறைக்கி, சுகரை குறைக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு மன அழுத்தத்தை தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா prevention is better than cure.